இங்க ரிதன்யாவுடைய school mates, college mates, friends எல்லார்கிட்டையுமே விசாரணை போயிருக்கு. அவங்களும் அதற்கான ஸ்டேட்மெண்ட்ஸை வாங்கியிருக்கிறாங்க போலீஸ் அப்படிங்கிற தகவல் வெளியாகிருக்கிறது. என்ன கொடுத்தாங்க அப்படிங்கிறது சொல்ல மாட்டாங்க மக்களே, சப்ஜெக்ட் இன்வெஸ்டிகேஷன் அண்ட் ட்ரையல் பார்க்கப்படும். ஆனால் விசாரணை அங்கும் சென்றிருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க வேண்டும். எந்த இடத்துலையுமே ஆடியோ என்கொயரிலையும் சரி, காவல்துறை என்கொயரிலையும் சரி, இவர்கள் வந்து லஞ்சம் இது கேட்டாங்க, டௌரி கேட்டாங்க, டௌரி கேட்டது துன்புறுத்தினாங்க, அதனால அந்த பெண் இறந்து போனாங்க அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு தகவலும் இல்லை. அதனால உங்களுக்கு இங்க ஒரு விஷயம் பார்க்க வேண்டும். இத்தனை ஊடகங்கள் டௌரியால தான் ஒரு பொண்ணு இறந்து போயிட்டாங்க, இவ்வளவு பெரிய பணக்காரன் டௌரி தேவையா அவங்களுக்கு, ஏன் இப்படிலாம் இருக்காங்கன்னு எவ்வளவோ பேசினாங்க. இப்போ காவல்துறை விசாரணையும் சரி, ஆடியோ விசாரணையும் சரி, அந்த மாதிரி எந்த ஒரு தகவலும் இல்லை என்பதற்கு சான்று இதுவரையில் நீதிமன்றம் எந்த ஒரு செக்ஷன் ஆர்டரும் கொடுக்கல.